Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வச்சு ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். அது என்னங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு வந்து முருங்கைக்கீரையை 2 கட்டு வாங்கி, சின்ன கட்டு தான் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து சூப்பு தாளிச்சேங்க. அந்த கடாயிலே போட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுந்தம்பருப்பு வரமிளகா போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன் முருங்கைக்கீரையை. இதையும் நம்ம வெங்காயம் வதங்கினோடனே அதில் சேர்த்துக்கணும். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கீழே வெங்காயம்லாம் இருக்குது, அது நல்லா வெங்காயம் வரமிளகாயெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் தேவையாக கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஓப்பன்லேயே வச்சு தாங்க கீரையை வேக வைக்கணும். கீரையை வந்து அப்போ தான் அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும். இதுக்கு சில ஜீனி கூட கொஞ்சம் போடலாம். போட்டால் அந்த கலர் மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போட்டது கிடையாது. நான் இப்படியே ஓப்பன்லேயே வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து வேக வைக்கணும். அது மாதிரி உப்பும் சால்ட்டு, பவுடர் சால்ட்டு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணி வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் சட்டுன்னு வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க. முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக மாதத்தில் ஒரு 2-3 தரமாவது செஞ்சு சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். கிடைக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு விற்கிறக்காரங்க கொண்டு வந்தாங்கன்னா உடனே சட்டுன்னு வாங்கிருங்க. நம்ம இதை சாம்பார் வச்சுக்கலாம், கூட்டு வைக்கலாம், இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி பொரிக்கும்போது கண்டிப்பாக தேங்காய் பருப்பு போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். பருப்பு போட்டு செஞ்சாலுமே இன்னும் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. அதை போட்டுட்டு நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி தேங்காய் போட்டுட்டு ரொம்ப நேரம் கிண்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம உடனே சாப்பிட போகிறோம் தானே, அதனால் ஒன்றும் இல்லை. தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்ட உடனே ஒரு 2 கிண்டு கிண்டிகிட்டே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான முருங்கைக்கீரை தேங்காய் போட்டு பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக முருங்கைக்கீரையை கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு 2 தரம் 3 தரம் சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு தரம் சாப்பிட்டா இன்னும் நல்லது தான். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ தான் முருங்கைக்காய் சீசன் மாதிரி இப்போ முருங்கைக்கீரை வர ஆரம்பிச்சிருக்கு.